இறை இயேசுவில் அன்புக்குரிய சகோதரர்களே, சகோதரிகளே, உங்கள் எல்லோருக்கும் என்னுடைய திருவிழா வாழ்த்துக்களை முதல்ல மிகுந்த மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கிறேன். உங்களுடைய திருவிழா அழைப்பிதழ் நோட்டீஸில் பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப அருமையான ஒரு தலைப்பை எடுத்து அந்த தலைப்பை மிக அழகாக பிரித்து கொடுத்துருக்குறாங்க. இன்னைக்கு கொடுக்கப்பட்டிருக்கிற தலைப்பு இன்னமும் அழுத்தமான ஒரு காரியத்தை இன்றைக்கு நமக்கு விளக்குகிறது. என்ன தலைப்பினை கொடுத்துருக்குறாங்க? அன்பு தன்னலம் நாடாது. முதல் நாள் தலைப்பு என்னன்னு தெரியுமா? முதல் நாள் தலைப்பு ரொம்ப அழகா அதை பிரித்து கொடுத்துருக்குறாங்க. எனவே நான் இன்னைக்கு மூன்று கருத்துக்கள் மட்டும்தான் உங்களோட பகிர்ந்து கொள்ளப் போகிறேன். அந்த மூன்று கருத்துக்களை மட்டும் நீங்கள் உங்கள் மனசில் இன்னைக்கு ஆழமாக பதித்து கொண்டு போவீர்கள் என்றால் மிகுந்த சந்தோஷம். முதல் நாள் தலைப்பு என்னன்னு சொல்லுங்கள், ட்ரை பண்ணுங்களேன். அன்பு எனக்கு இல்லையே. ஸோ இதுதான் முதல் நாள் தலைப்பு. அந்த வார்த்தையிலிருந்து ஒவ்வொரு வார்த்தையாக பிரித்து கொண்டு இன்னைக்கு அன்பு தன்னலம் நாடாது என்று வந்திருக்கிறார்கள். எனவே முதல் செய்தியாக நான் இன்றைக்கு உங்களோடு பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுவது, கிறிஸ்தவம் என்பது அன்பு நெறியில் வாழக்கூடிய ஒரு வாழ்க்கை முறை. இதுதான் நான் முதல்ல பதிவு செய்ய விரும்புகிறேன். எனவே அந்த சொல்லாடலின் நிமித்தம் நான் இப்படி பெருக்கிக் கொள்கிறேன். ஒரு சில வார்த்தைகளை நான் எக்ஸ்ட்ரா போடுறேன். நான் தினமும் திருப்பலிக்கு வந்தாலும் எனக்கு அன்பு இல்லையேல் நான் ஒன்றும் இல்லை. அழுத்தமாக பதிவு செய்கிறேன். நான் தினமும் நற்கருணை வாங்கினாலும் எனக்கு அன்பு இல்லையேல் நான் ஒன்றும் இல்லை. நான் என்னுடைய நவநாட்களை மிக பரிசுத்தமாய் அனுசரித்தாலும் எனக்குள் அன்பு இல்லையேல் நான் ஒன்றுமில்லை. நான் ஆலயத்திற்காக பல லட்சங்களை நன்கொடையாக கொடுத்தாலும் எனக்கு அன்பு இல்லையேல் நான் ஒன்றுமில்லை. நான் ஒவ்வொரு நாளும் 10-15 ஜெபமாலைகள் ஜெபித்தாலும் எனக்கு அன்பு இல்லையேல் நான் ஒன்றுமில்லை. நான் திருமுழுக்கு வாங்கியிருந்தாலும், நான் நற்கருணை திருவிருந்தில் பங்கெடுத்தாலும், நான் உறுதி பூசுதல் வாங்கியிருந்தாலும் அன்பு எனக்கு இல்லையேல் நான் ஒன்றுமில்லை. இதை முதல்ல ஆழமாக இன்றைக்கு உங்கள் மனசுல பதித்துக் கொள்ளும். ஏனென்றால் இந்த இயேசுவினுடைய திரு இருதயம் நமக்கு சொல்லக்கூடிய பாடம் அன்பு.
இந்த அன்பு தான் கிறிஸ்தவம். எனவேதான் ஆண்டவர் 10 கட்டளைகளை 2 கட்டளைகளாக சுருக்குகிறார். ஒன்று கடவுளை அன்பு செய்வது, மற்றொன்று பிறரை அன்பு செய்வது என்றால், இதனை ஒரு கட்டளையாக நீங்கள் சுருக்குவீர்கள் என்றால் அன்பு செய்வது. இதைத்தான் தன்னுடைய சீடர்களுக்கு அவர் போதிக்கும் பொழுது சொல்கிறார், நீங்கள் ஒருவரை ஒருவர் அன்பு செய்யுங்கள், இது நான் உங்களுக்கு தரக்கூடிய கட்டளை. இந்த வார்த்தை ரொம்ப ஆழமான வார்த்தை. இது ஆப்ஷன்லாம் கிடையாது. செய்யலாம், செய்யாம போகலாம், நோ. நீங்க பூசைக்கு வரலாம், வராம போகலாம். நீங்க நவநாள் கொண்டாடலாம், கொண்டாடாம போகலாம். நீங்க நற்கருணை எடுக்கலாம், எடுக்காமல் போகலாம். இது ஆப்ஷன். ஆனால் அன்பு செய்வது என்பது ஆப்ஷன் கிடையாது. It is a command. இது கட்டளை. நீங்க அன்பு செய்தால் மட்டும்தான் நீங்கள் கிறிஸ்தவர்கள். உங்களுக்குள்ள அன்பு இல்லை, உங்களுக்குள்ள அன்பு செய்ய தெரியல, அன்பு உங்களுடைய வாழ்க்கை முறை இல்லை, அன்பு என்பது உங்களுடைய வாழ்க்கை நெறி இல்லாமல் இருக்கும் என்றால் ஆண்டவருடைய வார்த்தை சொல்கிறது, நீங்கள் கிறிஸ்தவர்களாக இருக்க தகுதியற்றவர்கள். நம்முடைய இறந்து போன இதற்கு முந்தைய திருத்தந்தை, நான் இதை உங்கள்கிட்ட பதிவு செஞ்சிருக்கிறேன், மறுபடியும் பதிவு செய்கிறேன். அவர் சொல்வார் ரொம்ப அழகா, இயேசுவை எடுத்து நீங்கள் புளிவீர்கள் என்றால் அங்கு வழிவது இரத்தம் அல்ல, அன்பு. இந்த வார்த்தை ரொம்ப ரொம்ப ஆழமான வார்த்தை. இயேசுவை எடுத்து நீங்கள் இயந்திரத்தில் வைத்து புளிவீர்கள் என்றால் அங்கு வருவது இரத்தம் அல்ல, அன்பு. நீங்கள் விவிலியத்தை எடுத்து புளிவீர்கள் என்றால் அதனுடைய சாறு அன்பு. இதைத்தான் விவிலியம் அழகாக சொல்கிறது, கடவுள் அன்பா இருக்கிறார். சோ அன்புதான் கிறிஸ்தவம். திருப்பலி பார்ப்பதல்ல கிறிஸ்தவம். அன்புதான் கிறிஸ்தவம். நற்கருணை வாங்குவதல்ல கிறிஸ்தவம். அன்புதான் கிறிஸ்தவம். திருவிழா கொண்டாடுவதல்ல கிறிஸ்தவம். அன்புதான் கிறிஸ்தவம். ஜெபமாலை சொல்வதல்ல கிறிஸ்தவம். அன்புதான் கிறிஸ்தவம். சப்பரம் தூக்குவதல்ல கிறிஸ்தவம். நாம் கொண்டாட்டங்களிலும் வழிபாடுகளிலும் நம்மை தொலைத்து விட்டு இன்றைக்கு அன்பை தொலைத்து விட்டோம். அதுதான் இன்னைக்கு பிரச்சனை. எனவே நான் முதல் செய்தியாக உங்களிடம் அழுத்தமாக பதிவு செய்கிறேன். ஏனென்றால் இன்றைக்கு தலைப்பு அப்படிதான் போகிறது, அன்பு தன்னலம் நாடாது. ஸோ அன்புதான் கிறிஸ்தவம் என்பதை நான் முதல் செய்தியாக வைத்துவிட்டு இரண்டாவது செய்திக்குள் போகிறேன். இந்த அன்பினுடைய பரிமாணங்களைத்தான் இந்த நாட்களில் நீங்கள் சிந்தித்துக் கொண்டே இருக்கிறீர்கள். அதில் ஒரு பரிமாணம், அன்பிற்கு சுயநலம் கிடையாது, அன்பிற்கு தன்னலம் கிடையாது. ஆனா இன்றைக்கு இந்த உலகத்தினுடைய பார்வையில, உலகத்தினுடைய போக்குல இந்த அன்பு நம்மிடம் இருக்கிறது என்றாலும் இந்த அன்பு எப்படி இருக்கிறது?
ஸோ ஏன் வாழ்க்கையிலிருந்து அப்படியே ஒரு ஃப்ளோவில் போச்சுன்னா இன்னும் உங்களுக்கு ஆழமாக புரியும் அப்படிங்கிறதுக்காக இதை நான் பதிவு செய்கிறேன். இது உங்களுடைய அனுபவம், என்னுடைய அனுபவம். இது யாரையும் குறை சொல்வதற்கல்ல. இதுதான் இன்றைய உலகத்தினுடைய போக்கு. இந்த போக்கின் தன்மையை நாம் புரிந்து கொண்டோம் என்றால் இன்றைக்கு நான் அன்பு செய்யக்கூடிய ஒவ்வொருவரையும் எந்த வகையில் அன்பு செய்கிறேன் என்பதை புரிந்து கொள்ள முடியும். நான் குருவாகி 16 வருடங்கள் ஆகிறது. இந்த 16 வருடங்களிலும் என்னுடைய அனுபவம் இது. நீங்கள் எத்தனை வருடங்களாக இந்த பங்கில் இருந்தாலும் இது உங்களுடைய அனுபவமாகவும் இருக்கும். என்ன அனுபவம்? ஒரு சாமியார் அந்த பங்கில் இருக்கிற வரைக்கும் ரொம்ப அன்பு செய்வீங்க. உண்மைதானே? ரொம்ப அன்பு செய்வீங்க. அவர் தும்முனாருன்னா என்ன வரும்? சுக்கு காப்பி வரும். தும்முனாருன்னா டானி கூட வரும், மருந்துகள் வரும், ரைட்? அவரை ரொம்ப அதிகமாக அன்பு செய்வீங்க, தலைக்கு மேலே தூக்கி வச்சு ஆடுவீங்க. ஆனால் அந்த சாமியார் அந்த பங்கு விட்டு மாறிட்டாருன்னா எல்லாம் முடிஞ்சுது. இது தப்புலாம் ஒன்றும் கிடையாது. நான் இதை குறைவாக சொல்லவில்லை. இதுதான் இன்றைய உலகத்தினுடைய அன்பினுடைய நிதர்சனமான நிலை. அப்ப எதுக்காக ஒரு குருவானவரை நீங்க அன்பு செஞ்சீங்க? அவர் உங்களுடைய பங்கு சாமியாராக இருந்ததால், அவரால் உங்களுக்கு ஏதோ ஒரு வகையில் பயன் கிடைத்ததால், அவரால் ஏதோ ஒரு வகையில் உங்களுக்கு புகழ் கிடைத்ததால் அவரை பயன்படுத்தி கொண்டீர்கள். அவர் போன பிறகு எல்லாமே மறந்து விடுகிறது. இதுதான் அன்பினுடைய நிதர்சன நிலை. இது அப்படியே ரெசிப்ரோக்கலா பார்க்கலாம். நாங்களும் அப்படித்தான் இருக்கிற வரைக்கும் நாங்கள் உங்களை அன்பு செய்யற மாதிரி இருப்போம் 5 வருஷமும். ஆனா அடுத்த பங்கு மாறி போன உடனே அங்கு நிறைய உறவுகள் கிடைக்கும், எங்களுடைய அன்பு அங்கு பரிமாறப்படும், இங்க உள்ள உறவுகளை நாங்கள் மறந்துடுவோம். ஏனென்றால் இந்த பங்குல இருக்கிற வரைக்கும் உங்களுடைய தேவை எங்களுக்கு தேவைப்பட்டது, உங்களுடைய இருப்பு எங்களுக்கு தேவைப்பட்டது, உங்களுடைய பகிர்வு எங்களுக்கு தேவைப்பட்டது. எனவே நாங்கள் உங்களை பயன்படுத்தி கொண்டோம், எனவே அன்பு செய்தோம். நாங்கள் மாறி போய் விடுகிறோம். மாறி போய் விடுறோன்னே அந்த அன்பு ஒன்றுமில்லாமல் போய்விடுகிறது. ஸோ இன்றைக்கு அன்பு என்பது சுயநலம் மிக்கதாகவே இருக்கிறது. 99% சொல்லுவாங்களா இன்றைக்கு அன்பு எப்படின்னா சொல்லுவாங்கன்னா, பொருளை நீங்கள் பயன்படுத்த வேண்டும், மனிதர்களை நீங்கள் நேசிக்க வேண்டும். ஆனா இன்னைக்கு இது மாறிட்டு பொருட்களை நேசிக்கிறோம், மனிதர்களை பயன்படுத்துகிறோம். இதுதான் இன்றைய நிதர்சனமான நிலை. அன்பு என்பது இன்றைக்கு பயன்பாட்டிற்காக மட்டுமே இருக்கிறது. Use and throw culture. யோசிங்க, உங்க செல்போன் இருக்கு, செல்போன் கீழே விழுந்துட்டுனா எவ்வளவு மனசு படபடக்குது. அதே படபடப்பு உங்க அப்பாவும் அம்மாவும் கீழே விழுந்தா அன்னைக்கு இருக்குதா? கிடையாது.
இல்லை. ஏனென்றால் நான் மனிதர்களை பயன்படுத்துகிறேன், நான் அன்பு செய்வதில்லை. ஆனால் பொருட்களை நான் அன்பு செய்கிறேன். எனவே அந்த பொருள் கீழே உடைந்தால் என்னவாகிவிடுமோ என்று பதட்டப்படுகிறேன். ஆனால் மனிதர்கள் காயப்படுகிற பொழுது அதனை நான் கடந்து போகிறேன் என்றால் நான் இன்றைக்கு பயன்படுத்துகிறேன் மனிதர்களை. அப்படி நான் ஒவ்வொரு உதாரணமா போறேனே. இன்னைக்கு இங்க இருக்கிற எல்லாரும் உங்க அப்பா அம்மாவை எப்படி நேசிக்கிறீங்கன்னு பாருங்க. பெற்றோரை இன்றைக்கு பெற்றோரை நான் அன்பு செய்கிறேன், நான் நேசிக்கிறேன் என்று இங்கு பல பேர் சொல்வீர்கள் என்றால், இந்த நேசிப்பு நீங்கள் சிறு வயதில் இருந்ததை விட இன்றைக்கு குறைந்து கொண்டே போகிறது என்றால் அதற்கான காரணம் என்ன என்கிற ஒரு கேள்வியை கேட்டு பாருங்க. நான் சிறு வயதில் என் தாயை தந்தையை நேசித்ததை விட இன்றைக்கு குறைவாக நேசிக்கிறேன் என்றால், இன்றைக்கு நான் அவர்களிடமிருந்து பெறக்கூடிய பயன்பாடு குறைவாகி போனதால் என்னுடைய அன்பும் குறைவாகி விட்டது. யோசிங்க, இன்னைக்கு எத்தனை பெற்றோர்கள் ஒரு மூலையில் இருக்கிறாங்க உங்க வீட்டில். எவ்வளவு கேவலமா அவங்கள பார்க்கிறோம். அவர்களுடைய வார்த்தையை இன்னைக்கு நாம மதிக்கிறது கூட இல்லை. ஆனால் நாம் வாய்க்கு வாய் சொல்லிக் கொள்கிறோம், நாங்கள் எங்கள் பெற்றோரை அன்பு செய்கிறோம். ஆனால் அன்பு என்பது ஒரு பயன்பாட்டு அளவிலே இருப்பதால் நான் முன்பு அன்பு செய்த அளவிற்கு என் பெற்றோரை இன்றைக்கு நான் அன்பு செய்வது இல்லை. ஏனென்றால் அவர்கள் இப்பொழுது எனக்கு பயன்படுவது இல்லை, அவ்வளவுதான். இன்னைக்கு கணவன் மனைவி உங்க அன்பை கொஞ்சம் கேள்வி கேட்டு பாருங்க. உங்க கணவர் நன்றாக சம்பாதித்து தருகிற வரைக்கும் அந்த அன்பு நிலைத்து நிற்கும். அவர் என்றைக்கு உங்களுக்கு சம்பாதிப்பதை நிறுத்திவிட்டு உங்களுக்கு தேவையானதை நிறுத்தி விடுகிறாரோ அன்றைக்கு அந்த அன்பு குறைந்து விடுகிறது. இதுதான் நிதர்சனம். ஒரு மனைவியை கணவன் எப்படி அன்பு செய்கிறார் யோசித்து பாருங்க. அவளுடைய உருவம் நன்றாக இருக்கிற வரைக்கும் அவள் மீது அன்பு அதிகமாக இருக்கிறது. அந்த உருவம் சிதைந்து போகிற பொழுது அவள் மீது அன்பு குறைந்து கொண்டே போகிறது. தேவைக்காகத்தான் இன்றைக்கு அன்பு. இவர் எனக்கு தேவை, இவருடைய உதவி எனக்கு தேவை, இவருடைய பயன்பாடு எனக்கு தேவை, இவரால் நான் மகிழ்ச்சி அடைகிறேன் என்றால் அந்த அன்பு பெருகிக் கொண்டே போகிறது. இவரால் எனக்கு ஒன்றுமே பயனில்லை என்றால் இந்த அன்பு குறைந்து கொண்டே போகிறது. எனவேதான் இன்றைக்கு தலைப்பு தரப்பட்டிருக்கிறது, உங்களுடைய அன்பு சுயநலம் இல்லாமல் இருக்கட்டும். யோசிங்க, உங்களுடைய உறவுகள், நண்பர்கள், நீங்க நினைச்ச மாதிரி உங்களுக்கு எதுக்கு இருக்கிறவங்க இருந்தா நீங்க அன்பு செய்வீங்க, அந்த அன்பு பெருகும். நீங்க நினைச்சது போல உங்களுக்கு எதுக்கு இருக்கிறவங்க இல்லை அப்படின்னா அந்த அன்பு போய்விடும். நீங்க சொன்னதையெல்லாம் உங்களுக்கு எதுக்கு இருக்கிறவங்க கேட்பாங்க அப்படின்னா அந்த அன்பு பெருகும். நீங்கள் சொல்வதையெல்லாம் உங்க எதுக்கு இருக்கிறவங்க கேட்கவில்லை என்றால் அந்த அன்பு குறையும். ஏனென்றால் இன்றைக்கு அன்பு சுயநலம் மிக்கதாகவே இருக்கிறது.
இப்போ ஏன் எல்லார் வீட்லையும் நாய் வளர்க்குறாங்க தெரியுமா? நிறைய பேர் வீட்டில் நாய் வளர்க்குறாங்க. நாயை கணவனை அன்பு செய்வதை விட அதிகமாக அன்பு செய்கிறாங்க. நாயை மனைவியை அன்பு செய்வதை விட அதிகமாக அன்பு செய்கிறாங்க. நாயை பெற்றோர் அன்பு செய்வதை, பெற்றோரை அன்பு செய்வதை விட அதிகமாக அன்பு செய்கிறார்கள். நாயை பிள்ளைகளை அன்பு செய்வதை விட அதிகமாக அன்பு செய்கிறார்கள். ஏன் தெரியுமா? எதுக்கு தெரியுமா? நாய் நீங்க சொன்னது எல்லாம் செய்யும். நீங்க நினைக்கிறது போல அந்த நாய் இருக்கும். நீங்க வானா வரும், போனா போகும், உட்காருனா உட்காரும், ஜம்ப் பண்ணா ஜம்ப் பண்ணும். நீங்க நினைப்பது போல அந்த நாய் இருப்பதினால் இன்றைக்கு நாயின் மீது பாசமும் அன்பும் அதிகமாகி கொண்டே போகிறது. ஆனால் கணவன் மீது, மனைவி மீது, பிள்ளைகள் மீது, பெற்றோர்கள் மீது அன்பு குறைந்து கொண்டே போகிறது என்றால் நீங்கள் நினைப்பது போல் அவர்கள் இல்லை, நீங்கள் சொல்வது போல் அவர்கள் கேட்பதில்லை. உங்களுடைய விருப்பத்திற்கு எதிர்மாறாக அவர்கள் நடப்பதினால் அந்த அன்பு குறைந்து கொண்டே போகிறது. எனவே இன்றைய தலைப்பு சொல்கிறது, உங்களுடைய அன்பை நீங்கள் கேள்வி கேட்டு பாருங்கள், அதில் சுயநலம் இருக்கிறதா? அன்பு தன்னலம் பாராது. அப்ப இந்த அன்பு தன்னலம் பாராமல் இருக்க வேண்டும் என்றால் உங்களுடைய அன்பு எதிர்பார்ப்பு இல்லாமல் இருக்க வேண்டும். எனவே தான் சொல்லுவாங்களே, என்ன ஃபால் இன் லவ், அன்புல விழணுமா அப்படின்னா என்ன அர்த்தம்? அன்புல விழுறதுன்னா என்னது? மேல இருக்கிற நீங்க கீழே விழுறது. என்னத்திலிருந்து விழுறது? நான் என்கிற சுயநலம் என்கிற அந்த மேல் மட்டத்திலிருந்து கீழே விழுந்து நான் சுயநலம் இல்லாமல் தன்னலம் இல்லாமல் என் எதிரே இருக்கக்கூடியவர்களை நான் முழுமையாக அன்பு செய்யக்கூடிய அந்த மனநிலைக்கு பெயர்தான் அன்பு. உங்ககிட்ட இருக்கிற பேர்லாம் அன்பே கிடையாது, அது பயன்படுத்துதல், யூஸ் அண்ட் த்ரோ. இந்த அன்பிற்கு நல்ல உதாரணம் தான் இந்த இயேசுவினுடைய திரு இருதயம். எனவேதான் அவர் சொல்கிறார், தன் நண்பர்களுக்காக உயிரை கொடுப்பதை விட மேலான அன்பு இல்லை. ஸோ தன் நண்பர்களுக்காக உயிரை கொடுப்பது என்றால் தன்னை இழப்பது. நீங்க உயிரெல்லாம் கொடுக்கணும்னு சொல்லல, அட்லீஸ்ட் அண்டர்ஸ்டாண்ட், அவங்கள புரிந்து கொள்ளுங்கள். உங்க உயிரை கொடுக்க வேண்டாம், குறைந்தபட்சம் நீங்க யாரை அன்பு செய்கிறீர்களோ அவர்களுக்காக விட்டு கொடுங்கள், தன்னலம் இல்லாமல். நீங்க உயிரை கொடுக்க வேண்டாம், குறைந்தபட்சம் தன்னலம் இல்லாமல் அவர்கள் என்ன செய்ய, என்ன எப்படி வாழ விரும்புகிறார்களோ அப்படி குறைந்தபட்சமாவது வாழ அவர்களை அனுமதியுங்கள். அதற்கு பேர் தான் அன்பு.
ஆங்கிலத்தில் ரொம்ப அழகான ஒரு வார்த்தை சொல்லுவாங்க, ஈகோசென்ட்ரிக். ஈகோசென்ட்ரிக் அப்படின்னா என்னன்னா, என்னை சுற்றியே உலகம் சுற்றுவதாக நினைக்கக்கூடிய மனநிலை. நீங்க அன்புனால என்ன நினைக்கிறீங்க தெரியுமா? அந்த அன்பு என்பது என்னை சுற்றி மட்டுமே இருக்க வேண்டும். அந்த அன்பு என்பது எனக்கானதாக மட்டுமே இருக்க வேண்டும். அதனால எதனாலும் அவர்கள் இழப்பதற்கு நீங்கள் துணிந்து விடுகிறீர்கள். எனவே இந்த தன்னலம் என்பது இன்னும் அழகா ஒரே வார்த்தையில சொல்வது என்றால், at the cost of others you are happy. அப்படின்னா என்ன அர்த்தம்னா, அடுத்தவங்க எப்படி இருந்தாலும் பரவாயில்ல, நான் மட்டும் மகிழ்ச்சியாக இருக்க வேண்டும். அன்பில் இப்படிப்பட்ட ஒரு மனநிலை உங்களிடம் இருக்கும் என்றால் இன்றைக்கு ஆண்டவர் உங்களிடம் பேசுகிறார், இது தவறு, இதனை மாற்றிக்கொள்ளுங்கள். இப்போ நான் மூணாவது செய்திக்கு போகிறேன். இது சாத்தியமா? ஸோ ஆண்டவர் பேசிட்டு போயிட்டாரு, அவர் செஞ்சிட்டும் போயிட்டாரு, இது சாத்தியமா? கம்ப்ளீட்டா சுயநலம் இல்லாமல் தன்னலம் இல்லாமல் நான் அடுத்த மனிதர்களை அன்பு செய்ய முடியுமா என்றால், அதனை இயேசு வாழ்ந்து காட்டினார், அன்னை மரியாள் வாழ்ந்து காட்டினாங்க, ஒரு சில சீடர்கள் வாழ்ந்து காட்டினார்கள், நாம் நற்செய்தியில பார்க்கிறோம். ஆனால் அது இன்றைக்கு நமக்கு சாத்தியமா என்றால் ஒரு கேள்விதான். எனவே நான் மூன்றாவதாக பிராக்டிக்கலா நீங்கள் செய்ய வேண்டியதை நான் பதிவு செய்கிறேன். ஆங்கிலத்தில் ரெண்டு வார்த்தை உண்டு, செல்ஃபிஷ்னஸ், செல்ஃப் லவ். இது ரெண்டுக்கு வித்தியாசம் இருக்கிறது. இந்த செல்ஃபிஷ்னஸ் தான் நான் ரெண்டாவது பாயிண்டா சொன்னேன். தன்னலம், சுயநலம், இது அன்புல இருக்கவே கூடாது. ஆனால் செல்ஃப் லவ், தன்னை அன்பு செய்வது, அது ரொம்ப அடிப்படை. நீங்க இன்னொருத்தவங்களை அன்பு செய்றீங்க அப்படின்னா முதல்ல உங்களுக்கே அன்பு செய்ய தெரிந்திருக்க வேண்டும். என்னைக்கே என்ன அன்பு செய்ய தெரியல அப்படின்னா நான் எப்படி அடுத்தவர்களை அன்பு செய்ய முடியும்? முதல்ல நான் சந்தோஷமாக இருக்க வேண்டும். எனக்கே சந்தோஷமாக இருக்க தெரியவில்லை என்றால் எப்படி நான் அடுத்தவர்களை சந்தோஷப்படுத்த முடியும்? எனவே ஒருத்தரை நீங்க அன்பு செய்யறதுக்கு முன்னாடி முதல்ல நீங்க கேளுங்க, நீங்க உங்களை அன்பு செய்றீங்களா? ஸோ நான் ரெண்டாவது சொன்ன பாயிண்ட் வந்து எப்படின்னா, நான் சந்தோஷமா இல்லாட்டினாலும் பரவாயில்ல, எனக்கு எதுக்கு இருக்கிறவங்க சந்தோஷமாக இருப்பது, தியாக மனப்பான்மை. இது தாயிடமும் இயேசுவிடம் மட்டுமே பார்க்கக்கூடிய ஒரு மனநிலை. தியாகம் கம்ப்ளீட்டா சாக்ரிஃபைஸ் பண்ணி ஒரு அம்மாட்ட நீங்க இதை பார்க்கலாம். அந்த அம்மா குழந்தைக்காக எல்லாவற்றையும், அவங்க சந்தோஷமா இருக்க மாட்டாங்க, நல்லா தூங்க மாட்டாங்க, நல்லா சாப்பிட மாட்டாங்க, நல்லா ரெஸ்ட் எடுக்க மாட்டாங்க. ஆனா குழந்தையை பத்திரமாக பார்த்து கொள்வார்கள். தன்னை தியாகம் செய்து தன்னை இழந்து, தன் சந்தோஷத்தை இழந்து பிள்ளைகளுடைய சந்தோஷத்திற்காக வாழக்கூடிய ஒரு மனநிலை. இதான் ரெண்டாவது சொன்ன பாயிண்ட், தன்னலம் இல்லாத சுயநலம் இல்லாத அன்பு. இது பிராக்டிக்கலா சாத்தியமானா இல்லை, அது ஒரு தாயால் மட்டுமே சாத்தியமாக்கப்படக்கூடிய ஒரு காரியம். ஆனால் நாம என்ன செய்ய முடியும் என்றால், நானும் சந்தோஷமா இருக்கணும், நான் யாரை அன்பு செய்கிறேனோ அவர்களையும் நான் சந்தோஷமாக வைக்கக்கூடிய அந்த மனநிலை உங்களிடமும் என்னிடமும் இருக்கிறதா என்கிற கேள்வியை மட்டும் இன்றைக்கு கேட்டுக்கொள்ளுங்கள். இதுதான் செல்ஃப் லவ். அதோடு சேர்த்து அடுத்தவர்களை அன்பு செய்வது. நான் என்னை அன்பு செய்கிறேன், நான் சந்தோஷமா இருக்கிறேன், அதுபோல எதுக்கு இருக்கக்கூடிய நான் யாரை அன்பு செய்கிறேனோ அவர்களை அன்பு செய்கிறேன், அவர்களையும் நான் மகிழ்ச்சி படுத்துகிறேன் என்கிற ஒரு மனநிலை. இந்த மூன்று காரியங்களையும் நான் மீண்டும் ஞாபகப்படுத்துகிறேன். முதல் காரியம், அன்புதான் கிறிஸ்தவம். நீங்க அன்பு இல்லைன்னா நீங்க பூஜ்ஜியம். பவுலடிகளார் அன்பு இல்லையேல் நான் ஒன்றும் இல்லை. ஸோ முதல்ல இந்த பூசைக்கு வர்றது இதெல்லாம் குட், சூப்பர். ஆனால் உங்கள் கணவரை நீங்கள் அன்பு செய்கிறீங்களா? உங்கள் மனைவியை அன்பு செய்கிறீங்களா? உங்கள் பிள்ளைகளை அன்பு செய்கிறீங்களா என்கிற கேள்வியை கேளுங்க. முதல் விஷயம். ரெண்டாவது விஷயம், என்னுடைய அன்புல சுயநலம் மட்டுமே இருக்கிறதா? நான் என்னுடைய சந்தோஷத்தை மட்டுமே பார்த்து நான் யாரை அன்பு செய்கிறேனோ அவர்களை காயப்படுத்துகிறேனா? இந்த கேள்வியை நீங்க கேட்டு பாருங்க. மூன்றாவது விஷயம், நான் அன்பு செய்கிற பொழுது முதல்ல நான் என்னையே நான் அன்பு செய்ய வேண்டும். அதன் பிறகுதான் அடுத்தவர்களை எப்படி அன்பு செய்ய முடியும் என்பதை என்னால் புரிந்து கொள்ள முடியும் என்கிற சிந்தனைக்குள்ளாகவும் இன்றைக்கு கடந்து வந்து நம்முடைய அன்பை புனிதமான, சுத்தமான, பரிசுத்தமான அன்பானதாக மாற்ற நாம் முயற்சி எடுப்போம். அதற்கு இயேசுவின் திரு இருதயந்தாமே நமக்கு உதவி செய்வதாக. கேட்க செவியுள்ளோர் கேட்கட்டும். ஆமென்.